ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோதுமை மாவில் போண்டா தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து ரொம்ப மழை அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் evening snacks பசங்களுக்காக செய்கிறேன். ஸோ இது எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து போண்டா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு முட்டையை எடுத்துக்கலாம். நான் ஒரு முட்டை தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த முட்டையை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை வந்து நம்ம இது மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு முட்டை தான் எடுத்திருக்கேன். ஸோ இது மாதிரி பிளண்டரில் வந்து நம்ம இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலங்கிடுச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து போட்டுக்கலாம். சோடா மாவு தான் லைட்டாக ஆட் பண்ணுறேன், கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு வந்து சும்மா கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து நான் வெல்லம் தான் ஆட் பண்ண போகிறேன். வெல்லத்தையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கப் அளவுக்கு வரும். இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு வரும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து வெல்லம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து நம்ம வாழைப்பழம் கூட ஆட் பண்ணி நீங்கள் செய்யலாம். வாழைப்பழம் வந்து இல்லை என்கிட்ட. நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் நல்லா வந்து இது மாதிரி கலக்கி எடுத்துன்னு வந்துட்டேன். உங்களுக்கு பிளண்டரில் வாட்டப்படலைன்னா நீங்கள் வந்து கையிலேயே வந்து நல்லா இது பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வந்து அப்படியே தட்டை போட்டு மூடி கொஞ்ச நேரம் அப்படியே ஊற விடலாம். ஏன்னா நம்ம இதில் வெல்லம் வேறு போட்டிருக்கோம், அது எல்லாமே கொஞ்சம் மெல்ட் ஆகி வரணும், கரையணும் வெல்லம்.
ஒரு 5 நிமிஷமோ இல்லை ஒரு 10 நிமிஷமோ இருக்கட்டும்.
அடுத்ததாக வந்து நம்ம கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். மாவு பாருங்கள், நான் நல்லா இது மாதிரி வந்து கரைச்சி வச்சுட்டேன். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து கரண்டிலே இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி ஊற்ற விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கையிலேயே கூட எடுத்து ஊற்றிக்கலாம். நான் கரண்டியில் தான் எடுத்து ஊற்றிக்கிறேன். ஸோ ஒன்று ஒன்றா இது மாதிரி எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ மீடியம் அளவில் இருக்கணும். இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணலாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே ஃபுல்லாக கருகிடும், உள்ளே வந்து மாவு வேகாத மாதிரி இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும், மாவும் உள்ளே நல்லா வெந்து வரும். ஸோ பாருங்கள் எப்படி நல்லா எழும்பி வருது மேலேன்ட்டுன்னு. நீங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். சின்ன சின்னதாக வேணும்னாலும் சின்ன சின்னதாக வந்து சின்ன கரண்டியில் கூட எடுத்து கூட ஊற்றிக்கலாம். இல்லை கையிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கூட போட்டுக்கலாம். பாருங்கள் நல்லா எப்படி எழும்பி புஸ்ஸுன்னு எழும்பி வந்திருக்குன்னு. ஸோ இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது கூட வாழைப்பழம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர டைமில் இது மாதிரி ஏதாவது ஒன்று இது மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்துனா போதும். நம்ம வந்து எடுத்து வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இங்கே பாருங்கள், நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். நான் உள்ளே வந்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மாவு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிடவும். இது குழந்தைங்க வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.